ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் கண்டிப்பாக நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் நான் நல்லாவே இல்லை. இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்காகன்னா சொல்கிறேன், சொல்கிறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பட் சொல்லித்தானே ஆகணும், அதுக்காக நான் சொல்கிறேன். நானும் படிக்கிற எக்ஸாம் இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருந்தேன்ல, நான் எப்படி டிசம்பரில் தான் எக்ஸாம் இருக்கும். ஸோ அது வரைக்கும் சேனலில் கொஞ்சம் வீடியோ போடுவோம், ஓன் ஸ்டோரி போடுவோம், நம்ம இன்னொரு பக்கம் படிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது வேற ஒன்று. இப்போ என்ன ஆச்சுன்னா என்ன ஆச்சுன்னா சொல்கிறதுக்கு எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு கம்மிங் மண்டே எக்ஸாம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, படிக்கலை, ஒன்றும் பண்ணலை, எனக்கே புரியலை என்ன பண்ணுறதுன்னுட்டு. ஸ்டோரியை வேற நான் முடிக்காமல் அப்படியே விட்டுட்டேனே, என் மேலே கொஞ்சம் கோவமும் இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இந்த எக்ஸாம் எல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு மறுபடியும் ஸ்டோரியை கண்டினியூ பண்ணுறேன். அது வரைக்கும் எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? எனக்குமே இப்படி ஒரு நிலமை வரும்னு நானுமே எதிர்பார்க்கல. நான் கொஞ்சம் லீவ் எடுத்துட்டு கொஞ்சம் படிச்சுட்டு என் எக்ஸாம் எல்லாத்தையுமே முடிச்சுக்கிட்டு மறுபடியும் வரேன் ஸ்டோரியை போடுறதுக்காக, உங்கள் எல்லாரு கூடயும் பேசுறதுக்காக, ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். லைவ் போடும்போது கேட்டிருந்தீங்கல்ல, நீங்கள் எப்போ வர்றீங்க, எப்போ மீட் பண்ணலாம்னு சொல்லி கேட்டீங்க. நான் இந்த நவம்பர் ஃபிஃப்டீன்த்து திருச்சியில் தான் இருப்பேன். ஸோ திருச்சி நியர்பை இருக்கிறவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம மீட் பண்ணலாம், ஓகேவா? நான் சென்னையில் இருக்கேன், எப்படி வர்றது, நாங்கள்லாம் பார்க்க முடியாதான்னு கேட்காதீங்க. சென்னைக்கு நான் கண்டிப்பாக இன்னொரு நாள் வருவேன். அப்போ நான் வரும்போது நான் சொல்கிறேன், சென்னையில் இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அப்போ அங்கே மீட் பண்ணலாம். இப்போ திருச்சி மட்டும், ஓகேவா? திருச்சியில் இருக்கிறவங்க யாராச்சும் வர்றதா இருந்தீங்கன்னா முன்னாடியே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்போ வர்றேன், எங்கே வர்றேன், என்னங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்குறேன். நம்ம மீட் பண்ணலாம், ஓகேவா? அதுவுமே என்னோடய எக்ஸாமில் கொஞ்சம் பிஸி டைமில் தான் ஒரு டைம் ஒதுக்கி நான் பார்க்குறதுக்காக வரப்போகிறேன். கண்டிப்பாலாம் சொல்லலை, ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதுக்காகத்தான் சொல்கிறேன், மீட் பண்ணணுன்னா வரலாம், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, எனக்குமே ஹாப்பி தான். ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய இன்ஸ்டாவில் போட்டுப்பேன், நானும் இவங்க எல்லாரையுமே மீட் பண்ணேன், இவங்க எல்லாரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆசை உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்குமே இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இப்போ நான் படிச்சுட்டு தான் இருக்கேன், விளையாடலாம் இல்லை. அந்த சின்ன கேப்பில் தான் நான் இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் எல்லாருக்குமே சொல்லணும்ல, ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். எனக்குமே டைம் ஆயிடுச்சு, நானுமே போயிட்டு வரேன், என்னோடய எக்ஸாம் எழுதிட்டு வரேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.